ஒரு ஆன்லைன் ஸ்டோரோட வெப்சைட்டை மட்டும் பார்த்து அவங்களோட மொத்த பிசினஸ் பிளானையும் கண்டுபிடிக்க முடியுமா? என்ன சொல்றீங்க? வாங்க, இன்னைக்கு நாம அதை தான் அலசி ஆராய போறோம். ஆமாங்க, ஒரு வெப்சைட்டுங்கிறது சும்மா பொருட்களை லிஸ்ட் பண்ற ஒரு இடம் கிடையாது. அதுதான் அந்த பிராண்டோட முகம். அவங்க யாரு, என்ன பண்றாங்க, அவங்களோட லட்சியம் என்னன்னு எல்லாத்தையும் அது சொல்லும். சரி வாங்க, இந்த ஆன்லைன் உலகத்துல அவங்க தங்களை எப்படியெல்லாம் முன்னிறுத்திக்கிறாங்கன்னு ஒரு பார்வை பாத்திரலாம். ஓகே, இப்ப நாம பார்க்க போற கம்பெனி பேரு ட்ரூ ஃபீல். இது ஒரு Indian cosmetic and wellness brand. ஒரு முக்கியமான விஷயம், நாம அவங்களோட ப்ராடக்ட்ஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு ரிவ்யூ பண்ண போறது இல்ல. அது நம்ம வேலை இல்ல. ஆனா அவங்க எப்படி ஆன்லைன்ல தங்களோட கடையை அமைச்சிருக்காங்க, அவங்களோட பிசினஸ் மாடல் என்னன்னு ஆழமா அலச போறோம். நீங்க ஒரு கடைக்குள்ள நுழையறீங்கன்னு வச்சுக்கோங்க, முதல்ல உங்க கண்ணுல என்ன படும்? அவங்க எதை முன்னிறுத்தி வச்சிருக்காங்களோ அதுதானே. அதே மாதிரி தான் இந்த வெப்சைட்லயும். ஒரு கஸ்டமர் உள்ள வந்ததும் இந்த கம்பெனி அவங்களுக்கு என்ன சொல்ல முயற்சி பண்ணுது, அவங்களோட முதல் வாக்குறுதிகள் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, நாலே விஷயம்தான், ஆனா எவ்வளவு பவர்ஃபுல். குவாலிட்டியான ப்ராடக்ட், வேகமான ஷிப்பிங், குறைஞ்ச விலை, அப்புறம் twenty four bar seven support. ரொம்ப சிம்பிளா நேரடியா இருக்கு இல்லையா? இந்த நாலு தான் இந்த பிராண்டோட அஸ்திவாரம்னு சொல்லலாம். இதை வச்சுதான் அவங்க கஸ்டமர்ஸ் கிட்ட நம்பிக்கை கட்ட நினைக்கிறாங்க. இதுதான் அவங்களோட முத மெசேஜ். சரி, அவங்க வாக்குறுதி எல்லாம் நல்லா தான் இருக்கு. ஆனா உள்ள என்னதான் வச்சிருக்காங்க? வாங்க, இப்போ இந்த டிஜிட்டல் ஸ்டோருக்குள்ள கொஞ்சம் டீப்பா போய் அவங்க நிஜமாவே என்ன விற்கிறாங்க, எது அவங்களோட மெயின் ஃபோக்கஸ்னு கண்டுபிடிப்போம். ஓஹோ, இங்க பாருங்க, அவங்க அதிகமா விக்கிறது இந்த ஃபேஷியல் கிட்ஸ் தான். அதுவும் விலைய பாருங்க, ஆயிரம் ஆயிரத்தி இருநூறுன்னு போகுது. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுது? இவங்க டார்கெட் பண்றது சாதாரண கஸ்டமர்ஸ இல்ல, கொஞ்சம் பிரீமியமா ஹை குவாலிட்டி அழகு சிகிச்சைகள்ல ஆர்வம் இருக்கிறவங்கள தான் குறி வைக்கிறாங்க. நானும் முதல்ல இது ஒரு சாதாரண காஸ்மெட்டிக்ஸ் கடைன்னு தான் நினைச்சேன். ஆனா இன்னும் கொஞ்சம் உள்ள போய் பார்த்தா, அட, நாம எதிர்பார்க்காத பல விஷயங்கள் இங்க இருக்கு. இது கதையில ஒரு சின்ன ட்விஸ்ட் மாதிரி. அதாவது ட்ரூ ஃபீல் ரெண்டு பக்கமும் கவனம் செலுத்துறாங்க. ஒன்னு வெளி அழகு, அதுக்கு கிரீம், ஷாம்பூ, ஃபேஸ் வாஷ்னு வச்சிருக்காங்க. இன்னொன்னு உள் ஆரோக்கியம், அதுக்கு ஹெர்பல் டானிக், ஹெல்த் ஜூஸ்னு லிஸ்ட் போகுது. அப்போ இவங்க வெறும் அழகு சாதன பொருட்கள் கம்பெனி இல்ல, ஒரு முழுமையான ஹெல்த் அண்ட் பியூட்டி பிராண்டா உருவாக நினைக்கிறாங்க. இது அவங்களோட பிசினஸ்ல ஒரு பெரிய மூவ். அவங்களோட இந்த வெல்னஸ் செக்ஷனை பாருங்களேன். சி பக்தான் ஜூஸ்னு ஒன்னு இருக்கு. அதுல omega three six seven nine எல்லாம் இருக்காம். அப்புறம் iron tonic, memory boost tonic, ஏன் ஸ்ட்ரெஸ் குறைக்கிறதுக்கு கூட ஒரு டானிக் வச்சிருக்காங்க. அப்போ தெளிவா தெரியுது, இவங்க சாதாரண காஸ்மெட்டிக்ஸ் ரேஞ்சை தாண்டி ஒரு முழுமையான வெல்னஸ் பிராண்டா மாற ரொம்பவே தீவிரமா முயற்சி பண்றாங்க. நிறுத்துங்க, கதை இன்னும் முடியல. இவங்க பிசினஸ்ல நாம கவனிக்காத இன்னொரு லேயர் இருக்கு, ஒரு சஸ்பென்ஸ் மாதிரி. அதாவது இவங்க நம்மள மாதிரி சாதாரண கஸ்டமர்ஸ்க்கு மட்டும் ப்ராடக்ட்ஸ் விற்கல.
அந்த சஸ்பென்ஸை உடைக்கிற விஷயம் இதுதான், பிசினஸ் கிட். இது என்னன்னா, நம்மள மாதிரி ஆளுங்க வாங்கி யூஸ் பண்றதுக்கு இல்ல. இது ஸ்பெஷலா சலூன், பியூட்டி பார்லர் வச்சிருக்கிற ப்ரொஃபஷனல்ஸ்க்காகவே தயார் பண்ணின ஒரு பெரிய கிட். இதுல இருந்து என்ன தெரியுது? இவங்க பி டு சி மட்டும் இல்ல, பி டு பி மார்க்கெட்லயும் இருக்காங்க. அதாவது பிசினஸ் டு பிசினஸ் சேல்ஸும் பண்றாங்க. இது ஒரு முக்கியமான புள்ளி. அதை விட முக்கியம் அதோட விலை. கரெக்டா ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். யோசிச்சு பாருங்க, ஒரு தனிநபர் வாங்குற ஃபேஷியல் கிட் ஆயிரம் ரூபாய். ஆனா இந்த ப்ரொஃபஷனல் கிட் ரெண்டாயிரத்தி ஐநூறு. அப்போ இது எவ்வளவு பெரிய பேக்கேஜா இருக்கும்னு நாமளே புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு ப்ராடக்ட் அவங்களோட பிசினஸ் ஸ்ட்ராட்டஜில எவ்வளவு பெரிய பங்கு வகிக்குதுன்னு பாருங்க. ஓகே, இப்போ அவங்க என்ன விக்கிறாங்க, யாருக்கு விக்கிறாங்கன்னு ஒரு ஐடியா கிடைச்சிருச்சு. சரி, இப்போ இந்த பிராண்டை யார் ஆரம்பிச்சாங்க, அவங்களோட பின்னணி என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அவங்களோட வெப்சைட்ல இருக்கிற தகவல் படி இந்த ட்ரூ ஃபீல் மார்க்கெட்டிங் ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இப்போ அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு ப்ரீ லான்ச் ஆஃபர் போஸ்டர் இருக்கு. இது எதை காட்டுதுன்னா, இத்தனை வருஷமா அவங்க பிசினஸ்ல ஆக்டிவா இருக்கிறாங்க, இன்னும் வளர்ந்துட்டே இருக்கிறாங்க, புதுசா ஏதோ கொண்டு வர போறாங்கன்றத இது உணர்த்துது. இது அவங்க வெப்சைட்ல அவங்களே சொல்லிக்கிற விஷயம். ஒரு நம்பகமான பிராண்ட். எதுக்கெல்லாம்? உயர்தர காஸ்மெட்டிக்ஸ், பர்சனல் கேர் பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், அப்புறம் உணவு சப்ளிமெண்ட்ஸ். பாத்தீங்களா, நாம இது வரைக்கும் கண்டுபிடிச்ச எல்லாத்தையும் அழகு, ஆரோக்கியம்னு இந்த ஒரு வரியிலேயே அவங்களே சொல்லிட்டாங்க. இது அவங்களோட பரந்த நோக்கத்தை ரொம்ப தெளிவா உறுதிப்படுத்துது. சரி, இப்ப எல்லாத்தையும் பார்த்துட்டோம். கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். இன்னைக்கு ஆன்லைன்ல எக்கச்சக்க போட்டி இருக்கு. இந்த மாதிரி ஒரு சூழல்ல ட்ரூஃபீல் மாதிரி ஒரு பிராண்ட் அழகு சாதன பொருட்கள், ஹெல்த் சப்ளிமெண்ட்ஸ், அப்புறம் சலூனுக்கான பிசினஸ் கிட்டுன்னு இப்படி எல்லாத்துலயும் ஒரே நேரத்துல கவனம் செலுத்துறது அவங்களுக்கு ஒரு பிளஸ்ஸா இருக்குமா இல்ல மைனஸா இருக்குமா? இந்த மாதிரி பல துறை உத்தி அவங்கள அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுமா இல்ல அவங்க கவனத்தை சிதறடிக்குமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?